வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிரீத்தி ட்ரியோ மாடல் ஒரு பாடி செட் தான் நம்ம ஒரு லோக்கல் மிக்சிக்கு நம்ம போட்டு அசம்பிள் பண்ண போகிறோம். அதாவது அறநூறு வாட்ஸ் காயில் அது. இப்போ நமக்கு வந்து பாடி செட்டோட பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா அசம்பிள்டுக்கு உண்டான திங்ஸுமே நமக்கு செட்டாகவே வந்துடும். மேலே மோட்டர் ஃபிட்டிங் லப்பர்லேருந்து கீழே லெக்கிலேருந்து மோட்டரோட லெக்கிலேருந்து ஸ்க்ரூஸ்லேருந்து எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அடி பிளேட்டுக்கு உண்டான லெக்கு முதல் கொண்டு வந்துடும். இந்த லெக்கு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த லெக்கு நீங்கள் போட கஷ்டமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்னு ஆரம்பத்துலேயே நான் சொல்லியிருக்கேன், நம்ம இந்த மாதிரி சோஃபாயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் இன்சர்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு உள்ளே ஃபிக்ஸ் ஆகிக்கும். நீங்கள் இந்த டிப்பை வந்து மேலே பிடிச்சி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மேலே வந்து உங்களுக்கு கிளியராக வந்துடும். பட் நீங்கள் சோப் தண்ணி யூஸ் பண்ணணும். சோப் தண்ணி யூஸ் பண்ணாமல் இழுத்தணும்னா நீங்கள் கட் ஆயிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு லெக்காக நீங்கள் வந்து இழுத்து கீழேயும் கொஞ்சம் நீங்கள் அமுத்துன மாதிரி இழுங்க, கம்பல்சரி உங்களுக்கு நீட்டாக அழகாக வந்துடும். இந்த மாதிரி நாலு சைடு லெக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம நாலு பக்கம் வந்து நம்ம பக்காவாக போட்டாச்சு. இப்போ இந்த லெக் எதுக்காக நம்ம கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம மோட்டரோட நாலு பக்கம் பேலன்சிங்காக கொடுத்துருக்கிறது. இது நம்ம இந்த லெக்கு நாலு பக்கமும் நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு மேலே மோட்டர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பக்காவாக ஃபிட் ஆகிக்கும். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டர் கவருக்கு வர இந்த ரப்பரு, இந்த கவர் மேல் டாப் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த ரப்பர் வச்சு மேலே டாப் போடும்போது கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா பிரீத்தியோட இந்த ஒரிஜினல் ரப்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மோட்டரோட பேலன்ஸ் ரப்பர், இந்த ரப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நீங்கள் போட்டதுக்கு அப்புறமும் கண்டிப்பாக லூஸாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மேலே இந்த ரப்பர் வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு அப்படின்னா எடுத்துட்டு வேறு ரப்பர் நீங்கள் வச்சு போட்டுக்கலாம். நமக்கு அந்த மாதிரி ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இதை கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த வாட்டர் ஹீட்டரில் அந்த காயிலுக்குள்ளே வரக்கூடிய பீடிங்கை நம்ம வந்து இதை ரெண்டாவே கட் பண்ணிக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நமக்கு தேவையானது கொஞ்சம் ஹைட்டு தான் தேவை. இப்போ நமக்கு பக்காவாக ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கீழே கவுத்து ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ மோட்டரோட ஃபிட்டிங்ஸ் நம்ம நாலு ஸ்க்ரூவுமே நம்ம பக்காவாக போட்டு டைட் பண்ணிக்கலாம். எப்பயுமே மோட்டரோட பேலன்ஸ் ரொம்ப டைட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மோட்ரு எந்த ஒரு ஷேக்கிங் இல்லாமல் வைப்ரேஷன் இல்லாமல் உங்களுக்கு அழகாக ஓடும். இப்போ நம்ம இதுக்கு சுவிட்சு வந்து புதுசாக நம்ம போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்பவுமே நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லும் போது புதுசு சொன்னோம்னா புதுசாக நம்ம எப்பவுமே போடுவோம். இந்த பழசு போடுறது நம்ம பழக்கமே கிடையாது. அப்புறம் மடியில் நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் டைட் பண்ணிங்கன்னா மேலே நட்டோட கட் ஆகிட்டு வந்துடும். நாபு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாப் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துடலாம். ஆல்ரெடி நான் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தேன், கஸ்டமர் வந்து டூ பின் மெயின்ஸ் கார்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு மனசு கேட்கல. டூ பின் மெயின்ஸ் கார்டு வந்து எப்படி பார்த்தாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸுக்கெலாம் தாங்காது. நம்ம வந்து த்ரீ பின் மெயின்ஸ் கார்டு ஒயரை போட்டுக்கலாம். கஸ்டமர்கிட்ட சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்கிறது கண்டிப்பாக கேட்க போகிறாங்க. நல்லது சொன்னால் யாரும் தான் கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த லைன் ஒயரை நான் என்ன பண்ணுறேன்னா இதில் நம்ம சால்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கிளிப்பு கூட போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டு நம்ம கிளிப் அடிச்சுக்கலாம். ஏன்னா ஒயர் சால்டிங் பண்ணால் கூட நமக்கு நாலு மணி கழட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒயர் கிளிப் அடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கிளிப் இழுத்தாலும் வராது. இப்போ இதை வந்து நம்ம இதில் அடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டரில் வந்து மொத்தமாகவே ரெண்டு ஸ்பீடு தான். சரி, மொத்தமாக ரெண்டு ஸ்பீடு. ஒன்று ஃபஸ்ட்டு, இன்னொன்று செகண்ட். இது வந்து ஹை ஸ்பீடு. இப்போ நம்ம இப்போ நம்ம சீரியலில் போட்டிருந்தோம். இப்போ நம்ம த்ரூ பண்ணிக்கலாம். இப்போ டைரக்ட் கனெக்ஷனில் நமக்கு எப்படி ஓடுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடு கொடுத்துருக்கோம், இது செகண்ட் ஸ்பீடு. ஆனால் இது வந்து செகண்டே வந்து ஹை ஸ்பீடாக இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது நம்ம தேர்டில் கொடுத்துக்கலாம். செகண்ட் செகண்ட் ஸ்பீடுக்கு எல்லா பிரீத்தி மிக்சிலையும் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு ஸ்பீடு உள்ள மாடலில் ஒரு டயோடு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த டயோடு போட்டு நீங்கள் பண்ணுறதுனால ஸ்பீடு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அப்போ வந்து அது செகண்ட் ஸ்பீடாக நீங்கள் எடுத்துக்கலாம். தேர்டு வந்து ஹை ஸ்பீடு. இப்போ இது நம்ம எப்படி ப கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து கிளிப்பில் கனெக்ட் பண்ணி கிளிப் பண்ணிக்கிறேன்.
ஐயமே.
இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஒயர் வந்து சுற்றி சால்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல சால்ட்ரு அடிச்சுட்டு இந்த இடத்துல நமக்கு ஒரு சால்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு டயோடை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டு மேலே ஒரு ஸ்லீவ் போட்டுக்கிறோம்.
இப்போ இந்த ஸ்லீவை நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம லைட்டாக இப்படி மடக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு பாடியில் போய் முட்டக்கூடாது. இப்போ நான் வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது இது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த டயோடு வந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடாக பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடாக இருந்தக்கூடிய ஒயரை நான் செகண்டாக மாற்றிட்டேன். தேர்டு ஹை ஸ்பீடு வந்து நான் தேர்டாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இது செகண்ட் ஸ்பீடு, இது வந்து ஹை ஸ்பீடு. ரெட்டு வந்து ஹையு, இது வந்து செகண்டு, இது நான் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது மோட்ருக்கு நம்ம இந்த க்ரீன் ஒயரை நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்சுக்கு போயிடும். ஓவர்லோட் சுவிட்சுக்கு நான் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி மூணு ஸ்பீடு ஒயர் நான் தனியாக எடுத்துட்டேன். மோட்டரோட எர்த் ஒயர் அடித்தாச்சு. இவ்வளோ தான். இப்போ நம்ம பேக் பண்ணிக்கலாம். இப்போ ஓவர்லோடுக்கு கனெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம அடியில் ஸ்க்ரூஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பக்காவாக நம்ம அடியிலலாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து கப்ளர், மோட்டர் கப்ளர் ஒன்று போட்டுக்கலாம். நம்ம மிக்ஸி பார்த்திங்கன்னா பக்காவாக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் ஈஸியான வேலை தான். ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை பாடி செட் போட்டு மோட்டர் போட்டு நம்ம கனெக்ஷன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அசம்பிள் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம நம்ம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும். புரியலன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கூட கேளுங்க. கண்டிப்பாக நான் டவுட் கிளியர் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம வீடியோ லிங்க்கை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த பதிவில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.